Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தோசை, இட்லி, சப்பாத்தி, பொங்கல் இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கக்கூடிய குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்த பருப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கூடவே கிராம்பு, பட்டை, பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டும் சேர்த்து சேர்க்கலாம். அடுத்து மூணு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கிறேங்க. இஞ்சி சேர்க்க வேணாம். அடுத்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். மூணு மீடியம் சைஸு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி கையில் மசிட்டு சேர்த்துக்கிறேன். வேகமாக வதங்கிரும். இந்த மாதிரி வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும்னா வெங்காயம் தக்காளி வேகமாக வதங்கிரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். கால் கப்பு தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, அடுத்து அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்ச அந்த தேங்காய் விழுதை இது கூட சேர்த்து உங்களுக்கு குருமா எந்த அளவு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிறங்க. சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ரொம்பவும் கொதிக்கக்கூடாது தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால. ஃபைனலாக கொத்தமல்லி இலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான இட்லி, தோசை, இடியப்பம் இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.